அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நம்ம வீட்டு பொங்கல் எப்படி போணுச்சுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு நான் வந்து ஒரு ஒரு அலுமினிய சட்டி வாங்கியிருக்கேன். முன்னாடி வாங்கினது வந்து நான்வெஜ் செஞ்சாச்சு, அதனால் என்ன செய்கிறதுன்ட்டு இதை ஒன்று வாங்கியாச்சு. எங்கள் ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், முந்திரி திராட்சை பொங்கலுக்கு வேண்டியதெல்லாம் தனியாக எடுத்து வச்சுட்டேன். அப்போ ஓடிக்கிட்டு இருக்க முடியாதுன்ட்டு. எங்கள் ஊர்லெல்லாம் நாங்கள் மண்பானை எடுத்துருவோம், அதோட ஒரு குழம்பு சட்டி எடுத்துருவோம். இந்த சாம்பார் வைக்கிறதுக்கு அந்த பெரிய குழம்பு சட்டியாக எடுப்போம், மண் சட்டி, அதில் தான் வைப்போம் குழம்பு. ஒரு ஒத்தப்படையில் ஒம்பது பதினொன்று இது மாதிரி காய் எடுத்துக்குவோம். ஆனால் பரங்கிக்காவும் இந்த பூசணிக்காவும் கண்டிப்பாக போடுவோம். இந்த பரங்கிக்காயெலாம் எங்கள் வீட்டில் விளையும். அதை ஒரு ஒரு கீ நல்லா பெரிய கீற்றா எடுத்து கு போடுறது. இப்போ இதை சாம்பாருக்கு எடுத்துக்கலாம். சாம்பார் பொடி அடித்து வச்சுக்க தான் போட்டிருக்கேன் நான். இந்த சாம்பார் பொடி அடித்து வச்சுக்கலாம். இப்போ ஊர்லன்னா நாங்கள் உள்ளே ஒரு அடுப்பு வச்சுக்குவோம், வெளியில் கோடு திறக்கிறதுல பொங்கல் வச்சுக்கலாம். இங்கே இந்த அடுப்புலேயே செஞ்சாகணும்ல, அதனால் நான் சாம்பாரை ஃபஸ்ட்டே வச்சுட்டேன். பாருங்கள், எல்லா காயும் போட்டு இதுதான் பொங்கல் சாம்பார். ரொம்ப நல்லாயிருக்கும், அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கின்னு ஒரு டேஸ்ட்டு வரும். இப்போ நம்ம இது விளக்கு ஏற்றிட்டு பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிடலாம். விளக்கு ஏற்றணும், என்ன ஒரு நிம்மதி கிடைக்கிது. நல்லபடியாக பொங்கலை வச்சு நம்ம எடுக்கணும். அதனால் வேண்டிக்கிட்டு விளக்கேற்றிடுவோம் ஃபஸ்ட்டு. அனைவருக்கும் பொங்கல் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும், வியூவர்ஸ் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சும்மா நம்ம பொங்க வைக்கிறதுக்காண்டி ஃபஸ்ட்டு விளக்கேற்றிட்டு ஊதுபத்தி ஒன்று காட்டிட்டு, அதுக்கு பிறகு பொங்கல் வச்ச பிறகு நல்லா சாமி கும்பிட்டுக்குவோம். இப்போ இதை இந்த பொங்கலை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணுன்ட்டு குலதெய்வத்தையும் விநாயகரையும் வேண்டிக்கிட்டு பொங்கல் வைப்போம். ஊர்லெல்லாம் போயிட்டு பொங்கல் வைக்கணும்னு தான் ஆசை. ஆனால் போக முடியுதில்லை. இங்கேயும் வேலை பார்த்து அவசர அவசரமாக கிளம்பி கரெக்டான டிசிஷன் எடுத்து நம்ம டிக்கெட்டு ரிசர்வ் பண்ண முடியலை. அந்த டயத்தில் டிக்கெட்டு நம்மளுக்கு கிடைக்காது. நம்ம கரெக்டாக ரெடி பண்ணி இருக்க நேரத்தில் ஒருத்தருக்கு லீவு கிடைக்கும், ஒருத்தருக்கு கிடைக்காது. இப்போ ப பசங்களுக்கு எக்ஸாம் நடந்துச்சு, அது கூட நம்ம முன்னாடியே போனால் தான் இங்கே வேலை பார்த்து பொங்கல் வைக்கலாம். இங்கேன்னா டக்குன்னு முடிச்சுக்கிறது, அப்படியே முடிச்சுக்கிட்டு பார்க்கலாம். பொங்கல் முடிஞ்ச அப்புறம் லீவுக்கு போகலான்ட்டு இருக்கோம். அங்கேனா போனால் நல்லா ஜாலியாக பசங்க நல்லா ரிலாக்ஸாக தான் இருக்கும். இங்கே இதே வீட்டுக்குள்ளே அப்படியே வைக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம பொங்கல் வச்சுக்குவோம். இது வந்து சக்கரை பொங்கலுக்கு, அது வந்து பெருசு கொஞ்சம் வெண்பொங்கல் வச்சுக்கலாம். இது சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம்.
அரை கிலோ நான் சர்க்கரை பொங்கலுக்கும் வெண்பொங்கல் வந்து ஒரு கிலோவும், ஒரு கிலோ இல்லை ஒரு கிலோ போட்டு போன வருஷம் அதில் வந்து அப்படியே அள்ளி ரொம்ப வந்துருச்சு. அதனால் அள்ளி ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு அதுக்கு பிறகு பண்ணேன். அதனால் இந்த வருஷம் முக்கால் கிலோ போடலாம். அரிசியை நல்லா கழுவிட்டு நான் ஊற வச்சுட்டேன். இது வந்து இது வெண்பொங்கலுக்கு வந்து ஒரு தேங்காயை உடச்சி திருவிட்டு நான் ரெண்டு மிக்சியில் ரெண்டு சுற்று சும்மா நைஸாக அடிக்காமல் வச்சுட்டு பால் புளியறதுக்கு இது வச்சுருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும், அந்த வெண்பொங்கல் நல்லாயிருக்கும். எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து கருது வந்து அப்போ வந்து புது கரு நெல் இருக்காது, ப போன வருஷத்து நெல் இருக்குல்ல, அந்த நெல்லை வந்து எடுத்து நாங்கள் வந்து அதை தான் வச்சு பொங்கல் வைப்போம். அதுக்கு பிறகு தான் அறுவடை ஆகும். இந்த பொங்கல் கழித்து தான் அறுப்போம். ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆனால் இந்த க அரிசியெல்லாம் நாங்கள் பச்சரிசியை வந்து களைஞ்சிட்டெல்லாம் போட மாட்டோம். அதை வந்து அப்படியே தான் அப்படியே இது புடச்சிட்டு அரைச்சிட்டு புடச்சிட்டு அப்படியே போடுவோம். இப்போ தான் களைஞ்சிட்டு நான் போடுறேன். அது அந்த தவிடோடு அரைச்சிட்டு வருவோம்ல, அப்படியே புடச்சிட்டு அதிலேயே அப்படியே போட்டுருவோம். இப்போ இந்த நிலப்படிக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சாச்சு. இந்த பூ நல்லா அழகாக இருந்துச்சு, ஆர்டிஃபிஷியல் தான், ஆனாலும் ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதை வாங்கிட்டு வந்தேன். விலை கூட இருபத்தி மூணு ரூபாயோ என்னமோ, கம்மி தான். எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு, நல்லா அழகாக இருக்குது. இப்போ இந்த தேங்காய் பால் புழிஞ்சி வச்சாச்சு. இது குட்டி விநாயகர், இவரை வச்சுட்டு தான் ஃபஸ்ட்டு நான் பொங்கலே ஆரம்பிப்பேன், ஸ்டார்ட் பண்ணுவேன். நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு. இந்த அச்சு வெல்லம் இங்கே கிடைக்காது, இந்த பொங்கல் டயத்தில் தான் கிடைக்கும். அதில் ஒரு அரை கிலோ அரை கிலோ அரிசிக்கு நான் அரை கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். முந்திரி, திராட்சை, ஏலக்காய் எல்லாம் எடுத்திருக்கேன். இப்போ இந்த வெண்பொங்கல் சக்கரை பொங்கல் ரெண்டுமே கொதிச்சிருச்சு. கொஞ்சோண்டு நம்ம பால் ஊற்றிக்கலாம். வெறும் தண்ணியில் அரிசி போடக்கூடாது. இது வந்து பாசிப்பயிறு வந்து நான் முதலே வறுத்து வைக்கலை, இப்போ தான் வறுத்து அதை களைஞ்சி வச்சுருக்கேன். அது வந்து சக்கரை பொங்கலுக்கு கொஞ்சமாக பால் ஊற்றிக்கலாம். அரிசி கொஞ்சம் நேரம் ஊற வச்சோம்னா சீக்கிரம் வெந்துடும். இந்த பச் ஃபஸ்ட்டு வந்து இந்த பச்சை பயிரை போட்டுக்கலாம். இதான் அந்த பாசிப்பயிறு, அதை போட்டுக்கலாம். எங்கள் ஊர்லெல்லாம் பொங்கல்லாம் மருதாணி எங்கள் வீட்டில் எங்கன பார்த்தாலும் மருதாணி இருக்கும். எதுக்கே ஒரு ஸ்கூல் இருக்கும், அதில் ஃபுல்லாக மருதாணி தான். அதை பறிச்சுக்கிட்டு வந்து நாங்கள் அரைச்சி இன்றைக்கி போட மாட்டோம். அந்த மாட்டு பொங்கல் அன்றைக்கி மாடு கட்டுவோம்ல, அன்றைக்கி போடுவோம். போட்டுக்கிட்டு திரியிறது. அவ்வளோ மருதாணி செடி இருக்கும். இப்போல்லாம் எங்கே மருதாணி செடியே பார்க்க முடியலை, அங்கேயே கூட இல்லை. எங்கள் வீட்டிலலாம் அவ்வளவும் இருந்துச்சு, எல்லாம் எங்கேன்னே தெரில. இப்போ அது சக்கரை பொங்கலுக்கு போட்டுக்குவோம் அரிசி. அது ஃபஸ்ட்டு கொதிச்சிருச்சு. இப்போ வெண்பொங்கலுக்கும் போட்டுருவோம். அது களைஞ்சி வச்சது தான். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற வச்சிருக்க தண்ணியை வடிச்சிட்டு அது போட்டுக்கலாம். அங்கெல்லாம் எங்கள் வீட்டிலெல்லாம் இது பானையில் தான் வைப்போம்ல, அதுக்கு வந்து அந்த ஆப்பம் ஒன்று கொடுப்பாங்க. அங்கே ஆசாரி வீட்டில் எல்லார் வீட்டுக்கும் ரெண்டு ரெண்டு ஆப்பம் கொடுப்பாங்க. அதான் அந்த கொட்டாச்சி இருக்குல்ல, அந்த தேங்காய் திருவுன கொட்டாச்சி, அதில் செய்வாங்க. அதில் மூங்கி குச்சி வச்சு அதை செஞ்சு வருஷத்துக்கு வீட்டுக்கு வீடு ரெண்டு ரெண்டு கொடுத்துருவாங்க. அதை நாங்கள் வருஷத்துக்கு அதான் அது கிண்ட நல்லாயிருக்கும். அந்த பானையில் கிண்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொடுக்குறாங்களா என்ன ஏதுன்னு தெரியல. அப்போ ரெண்டு ரெண்டு காலையிலேயே வெள்ளனையாக கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா மொதல் நாளே கொடுத்துருவாங்க. இப்போ இந்த தேங்காய் பால் வந்து சாதம் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வெந்தோனையும் கூட ஊற்றலாம். இப்போ நெய் வந்து அந்த முந்திரி திராட்சை வந்து வறுத்து வச்சுக்கலாம் நெய் ஊற்றிக்கிட்டு. அப்போல்லாம் இது எங்கள் வீட்டில் மாடு பால் கறந்து அதில் வந்து நாங்கள் நெய் எடுப்போம். இல் இல்லை அதில் வந்து முந்திரி திராட்சையெல்லாம் வாங்கி கொண்டாந்து வச்சுருப்போம். அதில் வந்து முந்திரி இது திராட்சையெல்லாம் இப்போ மாதிரி பேக்கெட்டில் வராது, நியூஸ் பேப்பரில் மடித்து கொடுப்பாங்க. அதில் வந்து எடுத்து நான் என்ன செய்கிறது, நான் சாப்பிட்ருவேன். எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக டெய்லி ரெண்டு ரெண்டு ரெண்டாக சாப்பிட்டு பயந்துக்கிட்டு இருப்பேன். அப்புறம் எங்கள் அம்மா வந்து எடுத்துகிட்டு வா, அதை போய் எடுத்துகிட்டு வா, முந்திரி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னா பயந்துக்கிட்டு கொண்டாந்து கொடுக்குறது. கொஞ்சோண்டு இருக்கும், அவ்வளவு ஒரு கைப்பிடி வாங்கி வச்சேன்னா கொஞ்சமாக வச்சுருப்பேன். திட்டி திட்டி தீர்த்து எடுக்கும் எங்கள் அம்மா. அதெல்லாம் ஞாபகம் வருது. இங்கெல்லாம் வேணும் வேண்டான்னு இருக்குது. ஆனால் நம்மளுக்கு திங்க தோணலை பாருங்கள். அது ஒரு வயசு, அது சாப்பிட்றதெல்லாம். இப்போல்லாம் நம்மளுக்கு அது சாப்பிடவே தோண மாட்டேங்குது. இப்போ பொங்கிடுச்சு. பொங்கலோ பொங்கா, பொங்கலோ பொங்கா, பொங்கலோ பொங்கா, எல்லாமே பொங்கட்டும், நிம்மதி பொங்கட்டும். எல்லாருமே வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். இதான் அந்த சூரிய தேவருக்கு நம்மளுக்கு இந்த நெல்லெல்லாம் அறுவடை இந்த காய்கறியெல்லாம் கொடுக்கறதுக்கு நன்றி சொல்கிற விதமாக தான் இந்த பொங்கலே நம்ம வைக்கிறது. இந்த வறுத்தாச்சு. இது நல்லா உப்புனோடனே பலூன் மாதிரி வந்தோடனே இதையும் எடுத்துடணும். முந்திரியை போட்டு வறுத்துட்டு அதுக்கு பிறகு போட்டு வறுக்கணும் இதை. இந்த இந்த வருஷம் பிளான் பண்ணிட்டேன். கம்மியாக போட்டோன்னா இல்லைன்னா அப்படியே மகுந்து மகுந்து அப்படியே கொட்டும். நான் வந்து எடுத்து ஒரு கிண்ணத்துக்கு தேவையான உப்பு போட்டுருவோம். நிறையா உப்பு போடணும். சக்கரை பொங்கலுக்கு கொஞ்சோண்டு போட்டால் போதும். இதுக்கு நிறையா போடணும். வெண்பொங்கலுக்கு நல்ல ஒரு கைப்பிடி அளவு போடணும். ஒரு கைப்பிடின்னா என்ன, ஒரு ஒரு பெரிய ஸ்பூன் அளவு ஒரு ஸ்பூனுன்னு வச்சுங்க. இதுவும் நல்லா சக்கரை பொங்கலும் வெந்தோடனே தான் வெல்லம் போடணும், அது வரையும் போடக்கூடாது. இப்போ இது நான் வந்து வெ வெல்லத்தெல்லாம் நாங்கள் இடிப்போம், நல்லா நச்சுருவோம் வச்சு. இது வந்து அரிசியாகவே இருக்குது. இப்போயே போட்டோன்னா அது கரெக்டாக வந்துடும். இங்கெல்லாம் இந்த பொங்கல் டயத்தில் தான் இந்த அச்சு வெல்லம் கிடைக்கிது, மற்ற நேரத்தில் கிடைக்கவே கிடைக்காது. அந்த குண்டாக ஒரு உருண்டையாக இருக்கும்ல வெல்லம், மண்டை வெல்லம்னு சொல்லுவாங்க ஊரில், எங்கள் ஊர்லெல்லாம் அதுதான் கிடைக்கிது.
இது தேங்காய் பால் ஊற்றிக்கணும். ஒரு தேங்காயோட பால், ஊரில் பெரிய தேங்காய் இருக்கும், இங்கே தேங்காய்லாம் விலை ஏறிடுச்சு. எங்கள் வீட்டிலலாம் அவ்வளோ தேங்காய் கிடக்கும், நான் இங்கே காசு கொடுத்து வாங்கிட்டு திரியிறேன். ஆனால் கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த நெய் ஊற்றிட்டோம்னா அடி பிடிக்காது, இல்லைன்னா அடி பிடிக்கும். அதனால தான் கொஞ்சமாக நெய் ஊற்றணும் ஃபஸ்ட்டு. இப்போ சாமி கும்பிட்றதுக்கு கரும்பு வெட்டிக்கிட்டு வரட்டும், அது வரையும் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அது ஊர்லெல்லாம் ஜாலியாக இருக்கும். நல்லா கூடு திறந்து வாசலில் விறகு வச்சு செய்யணும்னு தான் ஆசை. எங்கே போக முடியுது இல்லை. இந்த வருஷம் எப்படியும் போயிடுவோம் போயிடுவோம்னு நினைக்கிறது. அப்போ கிட்ட வரையில் ஏன் போய்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு திரிவானே அப்படின்னு நினச்சிடுறது. இங்கே பாருங்கள் எத்தனை வெட்டு வெட்டுறதுன்னு. ஒரே வெட்டு ச புது அருவா சரட்டுன்னு போட்டால் ஒரே வெட்டில் அது மெதுவாக வெட்டிக்கிட்டு இருக்குது. இதை ஒரு போடு போட்டால் கீழே விழுந்துடும். இனிக்கவே இல்லை. நான் தான் சாப்பிட்டு பார்த்தேன். கரும்பு நல்லா இனிக்கும். நாங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வந்த பிறகு குருதுன்னு இருக்கும், குருது ஓரத்தில் போட்டு வச்சுருப்போம் எடுத்து. வந்தோடனே அதான் வேலை, பேக்கை கொண்டாந்து வீசிட்டு நல்லா ஒரு கரும்பு ரெண்டு கரும்பு நான்லாம் தின்றுவேன். நான் சரி போடு போடுவேன் கரும்பெல்லாம், நல்லா சாப்பிட்றது. அப்புறம் எங்கள் ஊரில் அந்த மரக்காங்கடைன்னு ஒரு கடை இருக்கும். அந்த கடையில் வந்து ஒரு இது மொழி இருக்குல்ல, அது வரையும் பத்து காசோ எவ்வளவோ தெரியலை அப்போ. அதை வாங்கி வாங்கி பொங்கல் ப ஒரு மாதத்துலேருந்து சாப்பிட்றது ரொம்ப. இப்போ இங்கே எங்கள் வீட்டு பசங்களெல்லாம் கரும்பு சாப்பிட்றியான்னு கேட்டால் வெட்டி கழிச்சிட்டு க இது இது பீஸ் பீஸாக வெட்டி கொடுக்கணுமா. அந்த வேலையெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா, நீங்கள் சாப்பிட்டு பழகுங்கன்னு விட்டுறது. நல்ல ஜீரணமாகும் கரும்பு சாப்பிட்டா. பொங்கலை சாப்பிட்டுட்டு சும்மா உக்காந்துருக்கல, கொஞ்சம் நேரம் கரும்பு சாப்பிட்ருங்களேன், அப்படியே நல்லா ஜீரணமாயிரும். அடி பிடிச்சிரும். அதனால் ஒரு நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்புறம் அந்த பானையில் தான் நாங்கள் எல்லாம் அப்புறம் அதுக்கு பிறகு எல்லாமே வச்சுருப்போம். வச்சுருந்துட்டு மறு வருஷம் ரெண்டு எடுத்துருவோம். இப்போ கூட சில பேர் இந்த பானை தான் போய் வாங்கிட்டு வந்து பொங்கல் வைக்கிறாங்க. மறுநாளும் மாட்டுக்கடைக்கு கூட அந்த வரிசையாக எல்லோரும் குட்டியாக ஒரு பானையில் வைப்பாங்க பொங்கல். இன்றைக்கெல்லாம் நாங்கள் வந்து என்ன செய்வோம்னா, அந்த கன்னி பூன்னு ஒன்று இருக்கும், ஒரு பூ வெள்ளையாக இருக்கும், அது ஆவாரம் பூ எல்லாம் வந்து அங்கே முனி கோயில்னு ஒரு கோயில் இருக்கும், அங்கே தான் அது இருக்கும். வேறு எங்கேயும் இருக்கா என்னென்னு தெரியலை. அங்கே தான் போய் எல்லோரும் பறிப்பா. அதை பறிச்சுட்டு வந்து இந்த மஞ்சள் கட்டுறோம்ல, அப்போ கட்டையில் அதையும் கட்டுவோம் நாங்கள். இப்போ முந்திரி திராட்சை எல்லாம் போட்டாச்சு, ஏலக்காயெல்லாம் போட்டாச்சு. இந்த முந்திரி திராட்சை வறுத்தோம்ல நெய், அதையும் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இப்போ சக்கரை பொங்கல் ரெடி.
இதெல்லாம் பெரிய விஷயம். நல்லபடியாக அதெல்லாம் அந்த பொங்கல் பொங்கி அது அமைஞ்சு வர்றதே பெரிய கடவுளோட அனுகிரகம் இருந்தால் தான் அதுவே நடக்கும். இது வெண்பொங்கல். இப்போ கரெக்டாக முக்காலுக்கே இவ்வளவு வந்துச்சு. நான் ஒரு படி போட்டு அவ்வளவு பொங்கி பொங்கி வந்து அப்புறம் நான் இறக்கி வைக்கிறேன். இந்த மஞ்சள் கொத்து கட்டிடலாம். இந்த மஞ்சளே வந்து அப்படியே ஒரு மூணா நாள் கழட்டி அந்த இலையை கூட கட் பண்ணிவிட்டு அப்படியே போட்டு வச்சுருந்தோன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் நல்லா காஞ்ச பிறகு ஒரு சும்மா ஒரு சின்ன டப்பாவில் ம அப்படியே மண் போட்டு மூடி வச்சுருந்தோம்னா அது வளர்ந்துரும். நான் ஊ பொங்கலுக்கு எல்லாம் எப்போயாச்சும் போகையில இதை எடுத்து போட்டுக்கிட்டு போவேன். ஊருக்கு போகையில அங்கே ஊரில் போய் எங்கள் வீட்டுக்கிட்ட மொ முளைக்க வச்சுட்டு வந்துடுவேன். மறு வருஷம் யாராச்சும் எடுத்துக்குவா. எனக்கு அங்கே கொண்டு ஊனி வச்சுட்டு வந்துடுவேன். எனக்கு ஆசையாக இருக்கும். அப்படியே போட்டு வச்சுருந்தாலும் காஞ்சு போனால் இது மு நல்லா முளை விடும். அப்படியே எடுத்து புதைச்சி வச்சோன்னா நல்லா முளைச்சிரும். இந்த பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அதில் இந்த கன்னிப்பூ, ஆவாரம் பூ எல்லாம் மா இலை எல்லாம் சேர்த்து கட்டுவோம். வாசல்லே வந்து ஒரு நல்லா சாணி போட்டு மொழுகி சு திட்டாணி மாதிரி வச்சு அதில் வச்சு அப்புறம் கொண்டு போயிட்டு வீட்டுக்குள்ளே வச்சு சாம்பிராணி போட்டு சாமி கும்பிடுவோம். இது அடுப்புக்கு ஊட்டிடுவோம் கொஞ்சம். அங்கேயும் நாங்கள் வாசலில் அடுப்புக்கு ஊட்டுவோம் கொஞ்சம். ரெண்டு அடுப்புக்கும் ஊட்டிட்டு விநாயகருக்கு கொஞ்சம், மஞ்சள் விநாயகருக்கு கொஞ்சம் வச்சிடலாம். அதுக்கு பிறகு தான் எடுத்துக்கிட்டு போகணும். ஒரு மூணு நாளைக்கு விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி பொங்கல், நாளைக்கு வந்து மாட்டு பொங்கல் அன்றைக்கும் சரி சமையல் இருக்கும். அதுக்கு பிறகு வந்து வீட்டில் கோயிலுக்கு ஏறி வீட்டுக்கிட்டே இருக்கும் கோயில், அதில் விளையாட்டு வைப்பாங்க. இதை கொண்டாந்து வச்சுருவோம். விளையாட்டு வச்சு அதான் காணும் பொங்கல் ஊருக்கு எல்லோரும் ஒரு இடத்துல குவிகிறாங்கல்ல மக்கள், இது ஊரில் உள்ளவங்கெல்லாம். எங்கள் ஊரே வந்து ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு ஒரு சொந்தம் இருக்கும். இங்கே இங்கே கொண்டாந்து வச்சு சாமி கும்பிட்டுருவோம். அப்புறம் அதுக்கு பிறகு எப்போதும் மாடியில் போய் சாமி கும்பிட்றது சூரிய தேவருக்கு. எவ்வளோ ஒரு இதாக இருக்குன்னு பாருங்க. எது எல்லாத்தையும் முன்னோடி நிறையா தான் முக்கியம். இப்போ எல்லாருமே இந்த ஃபாஸ்ட்டாக ஓடிக்கிட்டு இருக்காங்க கிச்சன்லேங்க, எல்லா இடத்துலையும் தான் இந்த டென்ஷன் எல்லாமே குறையணுங்கிறதுக்காக தான் வச்சுட்டோம்.
இனிமேல் நம்ம ஒரு ஒரு முறம் இருக்கும், முறத்து மேலே இலைய வச்சு அது மேலே வச்சு தான் கொண்டு போகணும். இப்போ அது வந்து ஆறிக்கிட்டு இருக்கட்டும் கொஞ்சம் நேரம். ஏன்னா வந்து எனக்கு செஞ்சோன்னே அப்படின்னா அப்படியே கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக கொஞ்சம் ஆறினோடனே தான் அது திக்காக இருக்கும் அந்த பொங்கலெல்லாம். இல்லைன்னா ஊற்றுனோன்னா பாயசம் மாதிரி இருக்கும். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சோண்டு பெரும் சோம்பு, அதான் சோம்பு, அதை போட்டுக்கிட்டு கருவேப்பிலை போட்டுக்கிட்டு வாழைக்காய் வறுத்தரலாம். இது எல்லாமே நான்வெஜ்ஜில் புழங்கிட்டேன் நான். வந்து முன்னாடி வச்சு தான் இருப்பேன் ஒரு ஒரு செட்டு. இப்போ எல்லாமே இந்த வருஷம் எடுத்துட்டேன் எல்லாத்தையும். நான்வெஜ்ஜு செஞ்சதுனால சரி ஒன்று வாங்குவோன்ட்டு ஒரு இது குழம்பு வைக்கிறதும் இந்த வறுக்கிறதும் வச்சுட்டேன். இனிமேல் இதை எடுத்து தனியாக வச்சிடணும். ரெண்டு மூணு காய் செய்யலாம், டைம் இல்லை நம்மளுக்கு. வந்து அந்த அடுப்புலேயே தண்ணி காய வைக்கணும் எல்லாருக்கும் குளிக்கிறதுக்கு. அப்புறம் அதில் எல்லோரும் குளித்த பிறகு தான் நம்ம ஆரம்பிக்கணும். இந்த சாம்பார் தாளித்து ஊற்றியாச்சு. இந்த இது இந்த குழம்பு வச்சது எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இந்த சட்டி ரொம்ப நல்லாயிருக்கு. சாம்பார் எடுத்துகிட்டு போயிடுவோம் சாமி கும்பிட்றதுக்கு. வாழைக்காயும் ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சம் ஆறிடுச்சு பாருங்கள். இன்னும் ஆறினோடனே தான் திக்காக வரும். இல்லைன்னா எனக்கு கொஞ்சம் அப்படியே ஒரு லூஸாக இருக்கும் அப்படியே கொஞ்சம். அதுக்கு பிறகு தான் டைட்டாகும். சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம். இப்போ வெண்பொங்கல் கொஞ்சம் வச்சுட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சாம்பார் ஊற்றிக்கலாம். வாழைக்காய் வச்சுக்கிட்டு அது நான் வந்து நான் வந்து இது மேலே தான் வச்சுருக்கேன், முறத்து மேலே தான் வச்சுருக்கேன். ஏன்னா மேலே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு சூரிய தேவருக்கு வைக்கிறதுக்கு இது இலையோட தூக்கிட்டு போக முடியாது. முறத்தில் வச்சா ஈஸியாக இருக்கும்ன்ட்டு நான் முறத்தில் வச்சுருக்கேன்.
அது இங்கெல்லாம் வந்து இந்த கொட்டா கொட்டாங்கச்சி இருக்குல்ல, அதில் தான் நான் வந்து அடுப்பில் கேஸில் வச்சு வச்சு எடுத்து நெருப்பு வச்சு சாம்பிராணி போடுவேன், நல்லா வரும். இப்போ வந்து அது ஒரு வாட்டி கோளாறாயிட்டு, அதனால எனக்கு வந்து அதுலேருந்து நான் அதை வைக்கிறதில்ல. அதனால இந்த சாம்பிராணி புகை நிறையா வராது. இந்த இன்ஸ்டன்ட் சாம்பிராணி தானே வைக்கிறேன், அதில் கொஞ்சோண்டு தான் வரும். ஊர்லனா நம்ம இந்த விறகு அடுப்பில் ஒரு கொட்டாங்கச்சியை போட்டோன்னா, இல்லைன்னா நெருப்பே அடுப்பில் கிடக்கும், அதை எடுத்து நல்லா இந்த பால் சாம்பிராணி வச்சு எங்கும் போட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. நான் ஊருக்கு போனேன்னா அதை செய்யாமல் இருக்க மாட்டேன். இப்போ இது வந்து இந்த இந்த சாம்பிராணி ஊதுபத்தி தான். ஊர்லலாம் நம்மளுக்கு வந்து நல்லா மா இலையெல்லாம் பறித்து நான் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக செய்வேன். அதெல்லாம் நல்லா மூணு மூணாக கட்டி நிலையிலலாம் கட்டுவேன். மேலே போயிட்டு இப்போ சூரிய தேவருக்கு வச்சு சாமி கும்பிட்டு வருவோம். அவருக்கு நன்றி சொல், அவரால் தானே அந்த இது இந்த வெ வெஜிடபிள் காய்கறி இந்த அரிசி எல்லாமே வந்து சூரியனோட இது அனுகிரகம் இல்லாமல் நம்மளுக்கு எதுவும் கிடைக்காது. அதனால தான் அவருக்கு நன்றி சொல்லும் விதமாக தான் இந்த இதை செய்கிறோம். இப்போ நான் என்னால் ஏறவே முடியலை, ஏன்னா சாரியை கட்டிக்கிட்டு எனக்கு கீழே மிதிப்படுது. இங்கே தான் எப்போதும் மேலே வந்து தான் நாங்கள் வந்து கடைசியில் சாமி கும்பிடுவோம்.
இப்போ பாருங்கள், வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. எல்லோரும் சாப்பிட்லாம் நிம்மதியாக. இதை வந்து நல்லபடியாக நடத்தி கொடுக்கறதுக்கு சூரிய தேவருக்கும் நன்றி, எல்லாருக்கும் நன்றி. எல்லோரும் நல்லா இருக்கணும். வாங்க சாப்பிட்லாம்.